ஒரு மழைக்கால பிற்பகலில் மாயா என்ற சிறுமி அவளது வீட்டின் அருகே உள்ள பழைய தோட்டத்தில் விளையாட சென்றாள். அந்த தோட்டம் யாருக்கும் தெரியாத ரகசிய பூங்கா போல அமைந்திருந்தது. மாயா அங்கு சென்று புதிதாக பூக்கும் மலர்களையும் பச்சை மரங்களையும் கண்டாள். அவள் விளையாடிக் கொண்டிருந்தபோது அங்கே ஒரு சின்ன வாத்து நடந்து வந்தது. அந்த வாத்து மாயாவிடம் சென்று, வணக்கம். நான் மானி. என்னுடன் நீ வந்து ஒரு விசேஷமான இடத்தை பார்க்க வருவாயா என்றது. மாயா ஆச்சரியத்துடன் சம்மதித்தாள். மானி வாத்து மாயாவை ஒரு சிறிய குகைக்கு அழைத்துச் சென்றது. அந்த குகையில் வண்ண வண்ண பூக்கள் மின்னும் விளக்குகளாக மாறி ஒளிந்து கொண்டிருந்தன. மாயா மானியிடம், இது ஏன் யாரும் அறியாதது எனக் கேட்டாள். மானி, இது ஒரு ரகசிய இடம். இந்த பூங்கா நம் இருவருக்கும் மட்டுமே. இங்கு நம்முடைய நண்பர்களை நாம் அழைத்து சேர்த்தால் இந்த இடம் மேலும் அழகாக மாறும் என்றது. மாயா மகிழ்ச்சியுடன் மானியிடம் நண்பர்களை அழைப்பதை உறுதி செய்தாள். அந்த நாள் முதல் மாயாவும் மானியும் பல சிறுவர்களையும் அழைத்து அந்த ரகசிய பூங்காவில் விளையாடத் தொடங்கினர்.